ஆப்பக்கடை அன்னக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி, உரங்கட்டு உரங்கட்டு பொண்ணாத்தா, உன் கூடையிலே இருக்கிறது என்னாத்தா. ஆப்பக்கடை அன்னக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி, உரங்கட்டு உரங்கட்டு பொண்ணாத்தா, உன் கூடையில இருக்கிறது என்னாத்தா. ஏ உரங்கட்டு உரங்கட்டு ராசாவே, ரொம்ப ஓவராத்தான் பேசுறியே ரோசாவே. செவரு இல்லையா? ஏ சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, தின்னாம பாக்கையிலே ருசி மீறுது. சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, தின்னாம பாக்கையிலே ருசி மீறுது. ஜட்டியில் குறையாமல் இருக்குதையா, அப்பையில் நீயாக எடுத்துக்கையா. ஆக்கி வச்ச சோறு பாக்கி வச்சதாறு, தின்ன தின்ன தீரவில்லை, இன்னும் கொஞ்சம் வேணும் அடி.
ஆப்பக்கடை அன்னக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி, ஓரங்கட்டு ஓரங்கட்டு ஒன்னாத்தா, உன் கூடையில இருக்கிறது என்னாத்தா.
ஏ தை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், தட்டாம நீ எந்தன் தோள் சேரணும். தை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், தட்டாம நீ எந்த தோள் சேரணும். பிடிக்குள் அடங்காத அடிக்கரும்பு, பறிச்சா வலிக்காத கொடியரும்பு, கட்டி மேளத்தோடு பட்டு பாயப்போடு, கட்டில் சத்தம் கேட்டதுமே தொட்டில் சத்தம் கேட்கும்படி.
ஆப்பக்கடை அன்னக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி.
உரங்கட்டு உரங்கட்டு பொன்னாத்தா, கூடையில இருக்கிறது என்னத்தா. ஏ தானே தானே நன்னே தானே, ஏ தானே நன்னே தானே நன்னே தானே, ஏ தானே நன்னே தானே நன்னே தானே.
ராணி நன்றி.
ம்
நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்.
ம்
இனி நான் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன்.
ஏங்க
நான் என் மாமனார் மாதிரி, உனக்கு தெரியாது. இப்போ நான் உனக்கு ஒன்று சொல்லட்டுமா?
என்ன
இனி நம்ம கல்யாணத்துக்கு உடனடியாக ஏற்பாடு பண்ணணும்.
ஏங்க கோயிலுக்கு மாலை போட்டிருக்கீங்க?
நம்ம கா தெரியும், மாலை கழுத்தில் தான் போட்டிருக்கேன், எனக்கு தெரியும்.
ஏப்பா கோயிலுக்கு மாலையை போட்டுட்டு முடி எடுத்துருக்குற என்னப்பா?
என்ன டேய், முடி எடுக்கலடா முடிவு. நம்ம காதலிக்க ஆரம்பிச்சிட்டோம். சின்ன சிறுசுக நம்மளே அறியாமல் தப்பு நடந்து போச்சுன்னா நம்ம வீட்டில் திட்டுவாங்க. நீ என்ன செய்ய, நீ என்ன பண்ணுற? நான் இமிடியட்டாக கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
தலைய வலிக்குது பாக்க. தைல
இங்கே வாடி, நான் சொல்கிறேன் கேள். ஐப்பசி இருபத்தி ஏழு நம்ம கல்யாணம். இந்த ஊரே ஆமாம்.
ஐப்பசிலையா? சரி,
ஆனால் ஃபர்ஸ்ட் நைட்டு இன்னைக்கு.
திருப்பி திருப்பி சொல்லியிருக்கேன், மாலையை போட்டுட்டு இந்த மாதிரி பேசாதீங்க. ஐப்பசில தான் கல்யாணம்.
ஏய்
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நைட் பண்ணக்கூடாது.
பண்ணலாம். இன்னைக்கு கரெக்டாக பதினெட்டு சுக்காம்பட்டியில் ஹரிகர ஐயனார் கோவிலில் இந்த ஹரிகரனுக்கு ஃபர்ஸ்ட் நைட் கரெக்டாக விடிய காலம் மூணு டு நாலு பிரம்ம முகூர்த்தத்தில்.
எப்படி ஏங்க நாடகத்துக்கு வந்திருக்கோம், வள்ளி திருமண நாடகம் அட்வான்ஸ் பண்ணியிருக்கா, வந்திருக்காங்க.
தெரியும் தெரியும் தெரியும். ஏன் மூணு டு நாலு கரெக்டாக வச்சேன்?
ஏன்
அந்த நேரம் தான் வள்ளியும் நாரதனும் தர்க்கம் கடுமையாக இருக்கான். நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்க.
அப்பா ராஜபாட்டுக்காரப்பா உள்ள படுத்திருக்காங்கல்ல?
அவர் தண்ணி பாட்டில் எடுத்துக்கிட்டு ஆயிருக்க போயிடுவார்.
ஆ அண்ணன் சுரேஷ் அண்ணன் வந்து டீ குடிக்க உள்ள வருவார்ல?
கேத்தல டீ போட்டு அவனுக்கு பொட்டிக்கு அடியிலே வைக்க சொல்லி டியூப் போட்டேன். உறிஞ்சிக்கிட்டே இருக்கலாம், வர வேண்டாம்.
ஆ அப்பா துரையப்பா வந்து வெத்தலை பாக்கு போட வருவாங்கல்ல சுரேஷ் அண்ணாட்ட?
அங்கே வார், எதுக்கு அங்கே வெத்தலை வச்சுருக்கேன்? ஆடு கொலையை தின்ன மாதிரி தின்னுட்டு அங்கனே இருந்துட்டேன்.
அண்ணன் பிரகாஷ் அண்ணன் வார பிடிக்க உட்காந்துருப்பாங்கல்ல?
வேறு பிடிக்க மாட்டேன்.
ஏன்
எல்லாம் நேற்று வீட்டில் சங்கத்தில் பிடிச்சிட்டேன். இன்னைக்கு கிண்ணுன்னு இருக்குவார்.
அப்பா ஜோதி அப்பா சீன் மாற்றுவாங்கல்ல?
சீன் மாற்ற மாட்டார் என் மாமே.
ஏன்
நம்ம ரெண்டு பேரும் சீன் முடிஞ்சுன்னு சொல்லும்போது தான் அவர் சீன் மாற்றுவார். நம்ம சீன் மாற்ற வரைக்கும் அவர் சீன் மாற்ற மாட்டார். ஆனால் சீனில் தெரிச்சு விழுந்துடாம பார்த்துக்கணும்.
மாற்றவே முடியாது. ஏ போயாங்கிட்ட உன் கற்பனைக்கு ஒரு அளவு இல்லாமல் போச்சு. எப்போ பார்த்தாலும்.
அப்புறம் துவைக்க முடியாது அவர்னால. இன்னைக்கு என் காம களியாட்டங்களுக்கெல்லாம் நீ துணையா வந்து அதுல நீ பாஸ் ஆகணும். அப்பதான் உனக்கு நான் தாலி கட்டுவேன். என்ன சொல்ற?
ஐயா
பாஸ் ஆகுயா?
ஏங்க அப்ப என் வாழ்க்கை
அதோட வழுக்க தாண்டி என்னுடைய சிக்ஸ்டி போர் டைப், அறுபத்தி நாலு type, front back top bottom அடி நொறுக்கி அள்ளுவேன்.
ராணி உன் கையில தாமா இருக்குது உன் வாழ்க்கை.
கையிலே வச்சிருந்தேன்னா எப்படி அதுக்கு வேலை கொடுக்கணும்?
ஏங்க நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கண்ணா,
நீ பாஸ் ஆயிருவியா? நோ நோ, நான் பாஸ் ஆயிருவேன்.
நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கண்ணா,
அப்படி அபசகம் முடிச்ச மாதிரி சொல்லாதீ, நான் பாஸ் ஆயிருவேண்டி.
ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா
ஐயோ, நான் எப்படியாவது தக்கி முக்கி நக்கி அதுவும் முப்பத்தஞ்சு மார்க் வாங்கிடுவேண்டி.
வாங்கலைன்னா
வேணாம், ஃபர்ஸ்ட் நைட்டு ஐப்பசி மாசம் வச்சுக்கலாம் போ.
இல்லை, நான் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடியாக இருக்கேன்.
வேணாம்.
உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணுறேன். இன்னைக்கே ஃபர்ஸ்ட் நைட்டு
ஐயோ, இங்கே கட்டில் மெத்தெல்லாம் இல்லை, வேண்டாம்.
கட்டில் மெத்தலுக்கெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணுறேன். பால் பழம் எல்லாம் ஸ்வீட்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறேன்.
எனக்கு எனக்கு டைல்ஸ் ஊற்றுக்கு அது வலிக்கிட்டு வலிக்கிட்டு வரும், நமக்கு சரியா வராது.
என்னது உனக்கு செய்ய தெரியலன்னு சொல்லியா?
டைல்ஸ் ஊற்றுக்காது.
கட்டில் மெத்தைக்கு நான் ரெடி பண்ணுறேன். ரெடியா நீ? ஆ உன்னை கையை கையை பிடிச்சிக்க.
நீ கட்டில் மெத்த ரெடி பண்ணலாம், பால் பழம் ரெடி பண்ணலாம், ஸ்வீட் ரெடி பண்ணலாம்.
ஆ ஆ ம் வேற
இதெல்லாம் பெருசு இல்லை. நான் வந்ததுக்கப்புறம் நீ என்னை ரெடி பண்ணுறதுக்கு வார், அதில் தான் நீ கலைமாமணி பட்டம் வாங்கணும்.
அப்பா
கையே வலிச்சாலும் வலிக்கலாம்.
நீ
அப்பா
கண்டிப்பாக உனக்கு கலைமாமணி பட்டம் இல்லை.
அப்புறம் ரெடி ஆகாதுங்கிறியா? ஓகே, thank you.
ராணி, இப்படி இப்படி ஒரு மாப்பிள்ளை தேவையா?
அப்படி துப்பிட்டு போயிட்டே இரு.
நம்ம தான் அங்கே உட்காந்துருக்காரு மச்சான், சின்ன மச்சான்.
நீ மருந்தை குடிக்கிறது ஒன்று தான், அவனை கட்டிக்கிறது ஒன்று தான். இதில் நான் வேற அவன் வேறையா? ரெண்டும் ஒன்று தானே. துப்பிட்டு போயிட்டா பத்தியா? என்ன அர்த்தம்? துப்பிட்டு போறான்னா எதை படுத்திட்டு போறான்னு அர்த்தம். வர்றேன் வர்றேன் மாமா, பின்னாடியே வர்றேன், கொஞ்சம் பொறு.
வாங்க அக்கா வாங்க.
வா.
ஓடாத மிக்சி, ஓடாத கிரைண்டர், பழைய கட்டில், பழைய பீரோ, பழைய இரும்பு பொருட்கள், பழைய காட்டன் துணிமணிகள், இது மாதிரி ஒண்ணுக்கும் உதவாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய.
ஓடாத மிக்சியா? எவன்டாவன்? ஏய், அந்த வண்டி அங்கிட்ட எடுத்துட்டு போ. அட போடா, ஆயிரம் ரூபா தரேன்டா, போடா. ரெண்டாயிரம் தரேன். நம்ம வீட்டை சுற்றி அந்த வண்டி வருது, நம்ம மேட்ரு தெரிஞ்சிருப்பாங்களோ. இதுக்கெல்லாம் நான் கலங்க மாட்டேன். நான் தான் முட்டா பயலாவே வாழ்ந்துட்டேன் இந்த உலகத்தில். ஆமா. அடியே மாமா வந்துடுறேன், பெட் எடுத்து விரிச்சு வை. ஆ ஆ அவசரப்படாத, லவ் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேனே. பொறு, வெறும் ரெடி பண்ணிட்டு வர்றேன், பொறு. முட்டா பயலாவே வாழ்ந்துட்டேனே. ஒரு மூடு. ஆ என்னது? யாரோ சொன்ன இல்லை, யார் சொன்னது? அது நீ தானாப்பு? உன் வயசுக்கு நீ ட்ரை பண்ணி பார்த்துருக்க. அந்த மாத்திரை பேர் எழுதி கொடு.
ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை இதுதான். இது காதல் தெய்வீகம் அடப்போட. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை இதுதான். இது காதல்
தெய்வீகம்,
இது காதல்
தெய்வீகம்.
அடப்போட. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை இதுதான்.
கல்லறையில் இருக்கும் பல சமாதிகள் எல்லாம் காதலில் தோல்வியுற்றவைதான் போல் இருக்கிறது.
பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் ஆண்களே, பரிதாபம் நாங்களே. பெண்ணை படைக்காதே, பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் ஆண்களே, பரிதாபம் நாங்களே. ஆலகாலமா சொல்லடா காதல் காவியம் பேசுமோ ஒரு மூடன்.
மூடல் கதை சொன்னான் என் கதை அதுதான்.
பிரீத்தி, உன்னை நினைக்க முயல்கின்றேன், அதுவும் முடியவில்லை. உன்னை மறக்க முயல்கின்றேன், அதுவும் முடியவில்லை. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களே, அழகான பெண்களே.
இல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களே, அழகான பெண்களே.
எந்த மடையனோ சொன்னான் சொர்க்கமா, பெண்கள் உலகமே நரகமே.
ஒரு மூடல் கதை சொன்னான் என் கதை அதுதான்.
ஒரு கதை இது காதல்,
தெய்வீகோ
இது காதல்.
தெய்வீகோ
அடப்போடா ஒரு மூடன் கதை சொன்னான் என் கதை இதுதான்.
இதுதான்.